இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வார்த்தையை நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஐந்தாவது பகுதியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, பாவம் செய்கிற ஜாதியும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஜாதி என்ற வார்த்தை தேசங்களை குறிக்கிறது, தேசங்களை குறிக்கிறது. பாவம் செய்கின்ற பொழுது மனிதன் தேவனை விட்டு விலகுகிறவனாக காணப்படுகிறான். பாவம் செய்கின்ற பொழுது நமக்கும் கர்த்தராகிய ஆண்டவருக்கும் உள்ள தொடர்பு அறுந்து போகின்ற ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்க முடியும். இது மாத்திரமல்ல, பாவம் செய்கின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்கும் உள்ள உறவு கட்டாகி விடுவதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே முதல் குடும்பத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் கீழ்ப்படியாமையினாலே பாவம் செய்தார்கள். சர்ப்பம் அவர்களை வஞ்சித்து போட்டது. தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தபடியினாலே அவர்கள் மத்தியிலே உலாவி வந்த ஆண்டவருடைய அந்த பகலின் குளிர்ச்சியான வேளையின் சந்திப்பானது கட்டாகி போய்விட்டது. அது மாத்திரமல்ல, அவர்கள் ஏதேன் தோட்டத்தை விட்டே துரத்தப்பட்டார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். யோனா கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாதபடியினாலே அவனை நினிவேக்கு போ என்று சொன்னார். அவன் தர்சீசுக்கு கப்பல் ஏறினபடியினாலே கப்பல் உடையும் அளவுக்கு பெரும் சேதம் உண்டாயிற்று என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்கிற அனுபவத்திலே நான் கீழ்ப்படியவில்லை என்றால் அது பாவம். ஆண்டவர் சில காரியங்களை அனுமதித்ததை இந்த இரண்டு குடும்பங்களிலே நாம் தெளிவாய் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, ஒருவேளை நாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கின்ற பொழுது அது பாவமாக மாறிவிடுகிறது. ஏன்? நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமற் போனால் பாவம். அந்த பாவம் உங்கள் வாசற்படியில் படுத்திருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கின்ற பொழுது நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு பாதிக்கப்படுகிறது. நாம் கொஞ்சம் கொஞ்சமாய் தேவனை விட்டு விலகுகிறவர்களாக காணப்படுகிறோம். எனவேதான் நான் பாவம் செய்யாதபடிக்கு நம்மை பரிசுத்தத்தோடு கூட காத்து கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். பாவம் செய்வதனாலே நான் கர்த்தராகிய தேவனை விட்டு விலகி போகிறோம். ஒருவேளை இயேசு கிறிஸ்து நமக்காகவும் இந்த உலகத்தின் ஜனங்களுக்காகவும் சிலுவையிலே ரத்தம் சிந்தினாரே, அந்த இரத்தத்தினாலே நாம் கழுவப்படுகின்ற பொழுது நம்முடைய பாவங்கள் அற நாம் சுத்தமாகிறோம். வேதம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் இந்த வார்த்தையை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை உலகத்திலே நான் தேவனுக்கு விரோதமாய் எதை செய்கிறேனோ அது பாவம். நன்மை செய்ய அறிந்திருந்தும் செய்யாவிட்டால் பாவம் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு பாதிக்கப்பட்டு விடாதபடிக்கு நாம் விலகி போக வேண்டாம். நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு பலமாய் இருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை நன்றாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் யோசேப்பு சொன்னபோது, இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்படுவது எப்படி, தேவனுக்கு விரோதமாய் நான் பாவம் செய்வது எப்படி என்று ஒரு கேள்வியை கேட்டான். கர்த்தர் எப்பொழுதும் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார், நான் அவருக்கு விரோதமாய் பாவம் செய்ய மாட்டேன் என்று சொன்னான். விசுவாச வாழ்க்கையிலே நாம் பாவம் செய்கின்ற பொழுது பரிசுத்தரோடு கூட உள்ள அந்த தொடர்பு நம்மை விட்டு நீங்கி போகிறது. நாம் கர்த்தரை விட்டு விலகி போகிற ஒரு நபராக காணப்படுகிறோம். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகச் செய்கிற காரியம் எது என்பதை நீங்கள் அறிந்து அதை நீங்கள் நீக்கி போட்டு ஆண்டவரோடு கூட தொடர்பிலே நீங்கள் பலமாய் காணப்படுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.